உலகெங்கும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அக்டோபர் மாதத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐப்பசியும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஐப்பசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தீபாவளி. அந்த தீபாவளி திருநாள் எல்லாருக்குமான பண்டிகையாக கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த தீபாவளியை எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு நம்ம 12 ராசி என்பதற்கு பலன்களை பார்ப்போம். அதேமாதிரி தீபாவளி வழிபாடு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து இனிப்பு மற்றும் புத்தாடைகள் அணிந்து தீபாவளி கொண்டாடுவது நல்லது. தீபங்களை நிறைய நிறைய ஏற்றி பட்டாசுகளை வெடித்து கொண்டாடுவது மிக சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இனிப்பு சம்பந்தமான விஷயத்திலையும் அந்த புத்தாடையிலும் கண்டிப்பாக உண்டு. அப்போ தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய கர்மா கழியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ள பொருள், அதை தேய்த்து குளிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் குறைந்து அந்த புத்தாடைகள் அணியும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகரமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம். அன்னைக்கு கொண்டாடினீங்க அப்படின்னா நிறைய மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு அடுத்த நாள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமியை ஒரு 108 தடவை ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு 108 மந்திரங்களை சொல்வது சிறப்பு. மந்திரங்கள் சொல்ல தெரியல அப்படின்னா மகாலட்சுமியை நமக அப்படின்னு மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது உங்களுக்கு எண்ணற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகப்படியான பொருளாதார சேர்க்கையும் பொருளாதார பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதை எல்லாருமே செய்யலாம். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக குரு அதிச்சாரம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த அக்டோபர் மாதம். மற்ற கிரகங்களுடைய நகர்வும் இருக்குது. அப்போ அது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னாவே பயங்கரமாக எல்லாருக்கூடையும் போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. அந்த தனி திறமை தான் உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுத்துட்ருக்கு. என்ன இருந்து என்ன பிரயோஜனம் சார், கடைசியில் ஒரு லாஸ்ட் ஒரு 3 வருஷமாக பயங்கரமான பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கேன், வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியல, வேலையில் கடுமையான பிரச்சனையை சந்தித்து வேலை இல்லாமல் உட்காந்துட்ருக்கேன், வேலை போய் கடைசியில் ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கேன், இல்லை வேலையே கிடைக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் இருக்குது. என்ன திறமை இருந்தும் திறமை இல்லாதவங்களுக்கு தான் நேரமாக இருக்குது சார் அன்றைக்கி அப்படின்னு மனசு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் சந்திச்சிட்டேன் சார், தொழிலே இல்லை, பயங்கர காம்படிஷன், எங்கே சார் தொழிலெலாம் இனிமேலாம் செய்ய முடியாது, வாழ்க்கையில் பழைய மாதிரிலாம் இப்போலாம் கிடையாது சார், அவ்வளோ பிரச்சனை இருக்குது, தொழிலெலாம் செஞ்செல்லாம் சம்பாதிக்கலாம் முடியாது, கடன் அதிகமாகிடுச்சு, இந்த கடனை எப்படியாவது தீர்க்கணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சொத்தை விற்றாவது கடனை தீர்க்கலாம்னு பார்த்தா சொத்து விற்க மாட்டேங்குது, இப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு நிலையில் நிறைய கன்னிராசி என்பவர்கள் இருக்கீங்க. சரி இதுதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் வெளிநாடு போய் வேலைக்கு ட்ரை பண்ணேன், வெளிநாடும் போயிட்டேன், அங்கேயும் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அங்கே போயிட்டு வந்து கடைசியில் வேலை திடீர்னு போயிடுச்சு, இப்போ வீசா எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பதாக இருக்கீங்க. வெளிநாட்டிலேயே நல்லா செட்டில் ஆனவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லி உங்களை வேலையை விட்டு அமைச்சிருப்பாங்க. திடீர்னு இல்லை இந்த பொசிஷன் இல்லை, அதனால் உங்களை வந்து வேலையை விட்டு டெம்பரவரியாக நிப்பாட்டுறோம், 3 மாதத்து நோட்டீஸ் பீரியடில் நீங்கள் வெளில போயிடுங்கன்னு சொல்லக்கூடிய நிறைய சந்திச்சிட்டிங்க. அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டத்தில் நிறைய இருந்திருக்கு. நான் ராசியிலே கேது 7ஆம் இடத்துல ராகு போகும்போது வாழ்க்கையில் இப்படி நான் ஒரு விஷயத்தை யோசிச்சு கூட பார்க்கல, என் கணவர் இப்படி பண்ணுவார், என் மனைவி இப்படி பண்ணுவாங்கன்னு யோசிச்சு கூட பார்க்கல, அதனால் பெருத்த அவமானத்தை சந்திச்சிட்டேன், போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் பெரிய தகராறுலாம் ஆயிடுச்சு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் திருமணத்தில் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிங்க. நிறைய பேருக்கு வந்து திருமணம்லாம் எல்லாம் நிச்சயம்லாம் ஆகி கடைசியில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் சில அன்பர்களுக்கு இருந்திருக்கும். சில பேருக்கு வரலாம் பார்த்தோம் சார், செஞ்சோம், எதுவும் பிடிக்க மாட்டேங்குது, இப்படி டைம் ஓடி போயிடுச்சு, இப்போ 3 வருஷமாக பார்த்துட்ருக்கோம், ஒன்றும் நடக்கலை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. இது மாதிரி பிரச்சனைகளுடைய உச்சத்தில் இருந்தவர்கள் கன்னிராசி என்பவர் லாஸ்ட் 3 இயர்ஸாக, இப்போ இன்னைக்கு நேற்று கிடையாது, 3 வருட காலமாக இந்த பிரச்சனை கண்டிப்பாக இல்லாமலாம் இல்லை.
இதெல்லாம் இல்லைன்னா ஒரு மனசு கஷ்டம், ஏதோ ஒரு விரக்தி, ஏதோ ஒரு பிரச்சனை மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். சில பேர் கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது மாதிரிலாம் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பணம் ஏமாற்றம், பணம் எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க, திருப்பி தரேன்னு சொல்லி கடைசியாக தராமல் போயிருப்பாங்க, இல்லை லேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக கோர்ட்டு கேஸ் போனவங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் கன்னிராசி என்பவர்கள். இந்த பிரச்சனை எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துட்டு இருக்கு. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எங்கே சார் நீங்கள் சொல்கிறீங்க இன்னும் வேலை கிடைக்காம இருக்குது, அந்த மாதிரி இல்லை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசியாதிபதி 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ கண்டிப்பாக வேலை கிடைச்சாதானே பணம் வரும். கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும். இல்லை சார் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கேன், நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் பரவாயில்ல தான், இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் எனக்கு பெரிய டெவலப்மெண்ட் இல்லை, நான் ஒரு லெவலில் நல்ல சம்பளம் வாங்கினேன், கடைசியாக ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வேலை மாற்றம் செய்வது கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் பண வசதியோட நல்ல பொசிஷனில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம். ஏன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. இதை விட சிறப்பான காலகட்டம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வரவே வராது. சூரியன் வேற 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாளர், 12ஆம் அதிபதி 2இல். அப்போ கண்டிப்பாக வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் திருமணத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சமரசம் பேசி சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். இந்த மாதம் குடும்பம் அமைஞ்சே தீரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்கலாம். கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்ன்னு போனவங்களுக்கெல்லாம் வெற்றி உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல மன ரீதியான உடல் ரீதியான மாற்றம் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தொழிலில் இருந்த நெருக்கடி குறைஞ்சி இப்போ தொழில் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்ற மாதிரி இருக்கும். இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கே சார் வாய்ப்பெல்லாம் வருது அப்படின்னு இல்லை நினச்சிங்கன்னா நீங்கள் யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ஆர்டராக கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் வராத பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் ஏற்கனவே ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா டாக்டரை போய் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லுவார். பரவாயில்ல, நல்ல ரெக்கவர் ஆகிருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு சைக்காட்ரிக் ப்ராப்ளம்லாம் வந்திருக்கும். அந்த ப்ராப்ளம்லாம் தீர்ந்து இப்போ நல்லா சிறப்பாக பழைய மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனைகள்னு சொன்னோம், இல்லைன்னா இல்லை. இந்த மாதம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதம். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமையப்போகிறது. இந்த மாதம் சந்திராஷ்டம் நாட்கள் 8ஆம் தேதி 9ஆம் தேதி. இந்த நாட்களை எந்த முக்கிய முடிவுகள் முயற்சிகள் செய்ய வேண்டாம். பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாள் 21, 22 மற்றும் 3ஆம் தேதி 4ஆம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா பெருமாளுக்கு ஒரு துளசி சாத்தி வழிபாடு செய்வது நல்லது. உங்கள் ராசியாதிபதியே அவர் 2ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மனசார பெருமாள்கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம். இல்லை சார் நான் பெருமாளை பிரார்த்தனை பண்ண மாட்டேன், வேறு ஏதாவது வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த தெய்வ வழிபாடு செய்வதனால் கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில மாத பலன்கள் சொன்னால் நடக்கலை, அது காரணம் உங்களுடைய கர்ம வினைகள் ஏதோ அதிகமாக இருக்கிறதுனால தான் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அதே போல் தசாபுத்தி, சில பேருக்கு ராகு தசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு, சனி தசை பாதிப்பை கொடுத்துருக்கு, சுக்கிர தசை நடந்துமே சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கர்ம வினைகள் காரணமாக தான் கஷ்டப்படுறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும் அப்படி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான PDFல அதில் பலன்கள் வராது, வெறும் ஜாதகம் மட்டும்தான் எழுதியிருக்கோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகளை சுட்டி காட்டக்கூடிய முக்கியமான பிரசன்ன வகுப்புகள், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், கோவில்களுக்கு எப்படி பார்க்கறது, எந்த தெய்வத்தை நிர்மாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசன்னங்கள், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.